ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய புண்ணிய காலத்தில் என்ன மாதிரியான அதிசயங்கள்லாம் நிகழும், இந்த காலகட்டங்களில் நம்ம எப்படி வழிபாடுகள் செய்யணும், முன்னோர்களை என்ன மாதிரி நினைத்து வழிபாடு செய்தால் அவங்களுடைய ஆசைகளை பெற முடியும் அப்படிங்கிறத பற்றியும், இந்த இடைப்பட்ட நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை கடகம் ராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே சிறப்பு வாய்ந்தது தாங்க. அதிலும் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது தான். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மட்டும்தான் மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த அமாவாசையில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதால் நம்முடைய கர்ம வினைகள் எல்லாமே நீங்கி நமக்கு நன்மைகளானது நடக்க ஆரம்பிக்கும். அதாவது மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய அந்த பதினான்கு நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. september மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய பதினான்கு நாட்கள் மகாலயபட்ச காலம். இறுதியாக ரெண்டாம் தேதி மகாலயபட்ச அமாவாசையோடு வந்து நிறைவேறும். இந்த பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாட்கள் தான். அதாவது மறந்தாருக்கு மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இறப்பு அப்படிங்கிறது தெரியாமல் இருந்திருக்கும், மறந்துருப்பாங்க. அவங்க இறந்த தேதி, நாள், கிழமை இப்படி எது வேணாலும் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனாலுமே கூட இந்த அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்கள சேரும் அப்படிங்கிறது தான் ஆத்மார்த்தமான ஒரு உண்மையும் கூட. இந்த நாளில் யாராக இருந்தாலும் வழிபாடுகள் கண்டிப்பாக செய்யணும். உங்களுடைய குலம் தழைக்கணும், உங்களுடைய சந்ததியினர் வந்து சிறப்பாக வாழணும், அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருமே கண்டிப்பாக அமாவாசை வழிபாடுகளை வந்து செய்வீங்க. அந்த வகையில் யாரெல்லாம் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசையில் வழிபாடுகள் செய்ய போகிறீங்க, உங்களுடைய குடும்பத்தில் எந்த முன்னோருக்காக நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்றதையெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க மகாலயபட்ச காலத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் அந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய அற்புதமான வழிபாட்டு முறைகளையும் தெரிஞ்சுக்கலாம். மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய புண்ணிய காலமானது september மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் வந்து இருக்க போகுது. ஸோ முன்னோர்களுடைய வழிபாடு செய்யணும் அப்படின்னா அதற்குரிய மிகச்சிறந்த நாள்னா அமாவாசை மட்டும்தான். நம்முடைய கர்ம வினைகள் எல்லாமே நீங்குவதற்காக நாம் செய்யக்கூடிய சிறப்பான வழிபாட்டு முறைகள் எல்லாம் இந்த நாளில் தான் வந்து செய்வோம். அதாவது வருடத்திற்கு பன்னிரெண்டு அமாவாசைகள் வந்தாலுமே கூட மற்ற அமாவாசைகளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யாவிட்டாலும் கூட தவறு கிடையாது. ஆனால் மிகப்பெரிய அமாவாசையாக இருக்கக்கூடிய ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மற்றும் தை அமாவாசை இது மூன்றுமே முக்கியமானதான். இதுலேயும் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாத அமாவாசை தான். ஏன்னா இதுதான் மகாலயபட்ச அமாவாசை. இந்த அமாவாசையில தான் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்கள் நம்மளை பார்க்கறதுக்காக நம்மளுடைய வீடு தேடி வருவாங்க. நம்ம வீட்டு வாசல்ல அவங்க காத்துட்ருப்பாங்களாம். பொதுவாக நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடியவங்க யாராக இருந்தாலுமே நாம் எந்த அளவுக்கு உபசரித்து பார்த்துப்போமோ அதே போல தாங்க நம்மளுடைய முன்னோர்களையும். அவங்களுக்கு பசி தாகம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அந்த பசி தாகத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எள்ளும் தண்ணீரும் வந்து இறைக்கிறோம்.
ஸோ முன்னோர்கள் அப்படின்னாவே பித்ருக்கள் அப்படின்னாலே அவங்களுக்கு பிடித்தமானதுன்னா கருப்பு எள் தான். இந்த கருப்பு எள்ளை கொண்டு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பாவங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். சரி வாங்க, இப்போ இந்த மகாளயபட்ச காலத்தில் யாரெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொருவருமே அவங்களுடைய கடமைகளை வந்து சரியாக செய்யணும். உங்களுடைய கடமைகளை நீங்கள் செய்ய தவறும் பொழுது தான் அது உங்களுக்கு தோஷங்களாகவும் பாவங்களாகவும் உங்களை வந்து தொடர்ந்து வருது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மகாளயபட்ச காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அற்புதமான வழிபாட்டு முறைகள் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, தாய் தந்தையரை இழந்தவர்கள் ஆண்கள் கண்டிப்பாக செய்யணும். அதே கணவர் இல்லைன்னா உங்களுடைய கணவருக்காக நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யலாம் பெண்கள். ஒருவேளை கணவர் உயிரோடு இருக்கக்கூடிய பட்சத்தில் பெண்கள் வந்து எள்ளும் தண்ணீரும் வார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பெண் பிள்ளைகளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைக்கக்கூடாதுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் படையல் போட்டு சாமி கும்பிடலாம். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளை வந்து இழந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைகளை பெற்ற தகப்பன் அவங்களுக்காக இந்த முறை வந்து வழிபாடுகள் செய்ய வேண்டும். இது எல்லாமே நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் குடும்பம் வந்து செழிப்பாக இருக்கும், நல்ல ஒரு நிலைக்கு வரத்துக்கு உதவியாக இருக்கும். இதனோடு இந்த அமாவாசைகளில் மற்றும் ஒரு விஷயம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. முடிந்தால் அமாவாசை அமாவாசைகளில் உங்களுடைய குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் யார் உங்களை கைவிட்டாலும் குலதெய்வம் மட்டும் கைவிடாதுங்க. அந்த நம்பிக்கையோடு நீங்கள் குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்யுங்க. இந்த மகாலயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய புண்ணிய காலத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான நாட்கள்னா இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நாட்கள் தான். அதுவும் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகாபரணிங்க, சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ பரணி அப்படிங்கிறது யமதர்மனுக்கு உரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாளில் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தீபமாவது ஏற்றணும். இந்த தீப ஒளியானது உங்களுடைய முன்னோர்களை மோட்ச வழி காட்டுவதற்குரிய அற்புதமான தீப ஒளியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வந்து கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இந்த பதினான்கு நாட்களிலும் உங்களால் எள்ளும் தண்ணீரும் இறைக்க முடியல, அதற்குரிய சூழ்நிலைகளில் நீங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க, அதுவே போதுமானது. அதாவது இந்த பதினான்கு நாட்களுமே காலையில் எழுந்து ஆறு மணிக்கு மேலே உங்களுடைய கைகளில் கருப்பு எள்ளும் தண்ணீரும் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்குன்னா தர்பை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒருவேளை தர்பை கிடைக்கல அப்படின்னா கவலை இல்லை, தர்பை இல்லாமல் கூட இரு பரவாயில்ல. ஸோ இதை வைத்து நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் பொழுது காசியை நினைத்துக்கோங்க, உங்களுடைய முன்னோர்களை நினைத்துக்கோங்க, குலதெய்வத்தை நினைத்துக்கிட்டு இந்த எள்ளும் தண்ணீரும் வார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து அது போய் சேரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய இருபத்தி ஓரு தலைமுறையினரை சேர்ந்த முன்னோர்களையும் சென்றடையும், அவங்களுடைய ஆசிகள் கிடைக்கும். உங்களுடைய தலைமுறையினர் வந்து சிறந்து விளங்குவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அவங்களுக்கும் இவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாகவே கிடைக்கும். ஸோ இது போன்ற விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக இந்த மகாலயபட்ச காலத்தில் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, மகாலயபட்ச காலத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மகாலயபட்ச காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லாபகரமான மாதமாகவே இருக்க போகுதுங்க.
இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதாவது நீண்ட நாட்களாக இதுவரைக்குமே உங்களுடைய கைக்கு வராது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். அதற்குரிய அற்புதமான காலகட்டம். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த சேமிப்புகளை கூட இது வரைக்கும் செய்ய முடியாமல் வந்து இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மகாலயபட்ச காலத்தில் நீங்கள் அதற்குரிய முயற்சிகளை எடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து செய்து முடிக்க முடியும். மேலும் உங்களுடைய மன மகிழ்ச்சிக்கு அளவே இல்லைங்க. நல்ல மகிழ்ச்சியோடு வந்து இருப்பீங்க. இதற்கு மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை கூட நீங்கள் வாங்கி இன்னுமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு சிறப்பான காலகட்டம். மகாலயபட்ச காலம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பானது அப்படின்றத பதிவுகளிலே வந்து பார்த்துருப்பீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் கடகம் ராசி அன்பர்களே, இந்த நேரத்தில் வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை வந்து செலுத்துங்க. கவனம் இல்லாமல் இருக்காதீங்க. என்ன விஷயம் செய்தாலுமே கூட நீங்கள் கவனத்தோடு வந்து இருக்கணும். புதிய முயற்சிகளை எல்லாம் நீங்கள் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமானது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான முயற்சிகளுமே உங்களுடைய வேலையை சிறப்பானதாக உங்களுக்கு உரியதாக தக்க வச்சுக்கிறதுக்கு முடியும். ஸோ அதற்குரிய வழிகாட்டிகளாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக எந்த ஒரு வாய்ப்பையுமே வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நல்லபடியாக வந்து செயல்படுத்துங்க. குடும்பத்தில் சொத்து பிரச்சனைகள் எதுவும் இருந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த சொத்து பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லா பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய காலகட்டம் தாங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் கூட இப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய தொழிலில் அமோகமான வளர்ச்சியை வந்து பார்ப்பீங்க. மொத்தத்தில் கடகம் ராசி அன்பர்கள் இந்த மகாலயபட்ச காலத்தில் எல்லா விதமான மாற்றங்களையும் வந்து பார்க்க போகிறீங்க. கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முயற்சிகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் உங்களுக்கு புதிய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய டைமிங்கும் இதுதான். ஸோ அதை கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வமும் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். புதுசாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள், பிள்ளைகள் போன்றவர்களோட கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். ஸோ அவங்கக்கிட்ட பேசும்போதெல்லாம் கவனமாக இருங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் கடகம் ராசி நண்பர்களுடைய மரியாதை அப்படிங்கிறது கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய மரியாதையை நீங்கள் தான் வந்து காப்பாற்றிக்கணும். அதற்குரிய விஷயங்களை செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ ஆரோக்கிய ரீதியாகவும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். என்னதான் மகாலயபட்ச காலத்தில் இது போன்ற பலன்களை எல்லாம் கடகம் ராசி அன்பர்களாகிய நீங்கள் அடைந்தாலுமே கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு, நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தாங்க. முருகப்பெருமானை இன்றைய காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பான நன்மைகளை எல்லாம் உங்களால் பெற முடியும். இது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே வளங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பதிவுல கடகம் ராசி என்பர்களாகிய நீங்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் மகாலயபட்ச காலத்தில் செய்ய போறீங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கூட மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்கள் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரங்களை வந்து அந்த டைமில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.